இந்த மனுஷன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தங்கச்சி வீட்டுக்கு போனாரு, இன்னும் வரல வீட்டுக்கு. என்னதான் பண்றாரோ தெரியல. இன்னும் அங்கேயே கல்யாணத்தை பற்றி பேசினாரா என்னன்னு தெரியல. ஏதாச்சும் ஃபோன் பண்ணி விஷயம் இதுதான்னு சொல்கிறாரா? அவர் இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. நான் கூட என் பிள்ளைய என் அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இவர் தான் அவங்க தங்கச்சி பையனுக்கு தான் கொடுக்கணும்னு கிடையா நிற்கிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ தெரியலையே. அவங்க ஒத்துக்கலைன்னா என் அண்ணன் பையனுக்கு கூட கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இவ வேற அத்தான் அத்தான் அவன் மேலே உயிராக இருக்கா. என்ன முடிவெடுத்திருக்காங்களோ ஒன்றும் புரியல. ச்சே, நாம தான் இங்கே புலம்பிட்டு இருக்கோம். அந்த மனுஷனுக்கு கொஞ்சமாச்சும் நம்ம மேலே அக்கறை இருந்திருந்தா ஃபோன் பண்ணி இந்நேரம் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லியிருப்பாரு. வரட்டும், வச்சுக்கிறேன்.
பத்ராலி.
ம் வாயா மனுஷா, இப்போதான் வீட்டுக்கு வர நேரம் கிடைக்குதோ? உன் தங்கச்சி வீட்டுக்கு போனால் அப்படியே அந்தாலே இருந்துருவியே.
ஏய் இல்ல பத்ராலி, அங்க போயிட்டு கார்த்திகை தீபம்லாம் இருந்தனால அப்படியே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பேசுறதுக்கு. பேசி முடிச்சிட்டு வர வேணாமா?
சரி உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா?
எனக்கு காஃபிலாம் ஒன்றும் வேணாம்.
சரி, என்ன சொன்னாங்க உங்க தங்கச்சி வீட்டில்? கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்களோ?
ஏன் பத்ராலி இவ்வளோ இழுத்து கேட்குற? என் தங்கச்சி வீட்டில் போய் வேணான்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே சந்தோஷம். எல்லாருமே சரின்னு சொல்லிட்டாங்க தெரியுமா?
என்னது, ஒத்துக்கிட்டாங்களா?
அதுக்கு ஏன்டி இவ்வளோ ஷாக் ஆகுற? சின்ன வயசுலேயே பேசி வச்சது தானே, அப்படி எப்படி ஒத்துக்காம இருப்பாங்க?
சரி, நீங்க அர்ஜுன் கிட்ட தனியா பேசணும்னு சொன்னீங்களே, அவன்கிட்ட கேட்டீங்களா? அவனுக்கு பிடிச்சிருக்கு தானே? இல்லை அவன்கிட்ட கேட்காம நீங்க பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்கீங்களா?
அட அதுதான் பத்ராலி உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். வீட்டில் எல்லார்கிட்டயும் பேசினேன், எல்லாரும் சரின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அர்ஜுன் கிட்ட தனியாக பேசவே முடியல. எனக்கு அவசரமாக வேலை வந்துருச்சு, நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். அவங்க கிட்ட சாயந்தரம் போய் பேசுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் போகவே முடியல. நீயும் வரியா? ரெண்டு நாளில் போயிட்டு அர்ஜுன் கிட்டயும் பேசிட்டு, அவன் சரின்னு தான் எப்படியும் சொல்லுவான். சரின்னு சொன்னானா ஒரு நாளை பார்த்து குறிச்சிட்டு வந்துடலாம், சரியா?
அதானே பார்த்தேன், அவன்கிட்ட இன்னும் நீங்கள் பேசலையா? அவன் எப்படியும் ஒத்துக்க கூடாது, பார்க்கலாம். ஓ அப்படியாங்க. ம் சரிங்க, ரெண்டு நாள் கழித்து போய் பார்த்துட்டு வருவோம்.
சரி, அரவிந்த் எங்க? ஆளையே காணோம்.
அவன் காலையிலே ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன்னு வெளியே போனால் இன்னும் வீட்டுக்கு வரலங்க.
ஓ சரி, பசிக்குது, போய் சாப்பாடு எடுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
காலையில் எழுந்து இந்த துணியை துவைச்சி போட்டாலே ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குப்பா.
அண்ணி பிஸியாக இருக்கீங்களா அண்ணி?
இல்லைம்மா பிரியா, வேலைலாம் முடிஞ்சிருச்சு. சொல்லுமா, ஏதாச்சும் என்கிட்ட பேசணுமா?
அண்ணி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும். அதான் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பேசலாமான்னு யோசித்தேன்.
சொல்லு பிரியா, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்ன விஷயம்?
அண்ணி நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
ஹெல்ப்பா?
அண்ணி நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன் அண்ணி. என் கூட வேலை பார்க்குறாரு அண்ணி. அவரும் நானும் த்ரீ இயர்ஸாக லவ் பண்ணுறோம். இது அம்மா அப்பா கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கு அண்ணி. நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பிரியா சொல்கிற? லவ் பண்ணுறியா? இது வீட்டில் எப்படி ஒத்துப்பாங்களான்னு.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, நீங்கள் சொன்னால் வீட்டில் எல்லாருமே ஒத்துப்பாங்க அண்ணி. நீங்கள் தான் நீ அண்ணா கிட்ட சொல்லி அம்மா அப்பா கிட்ட பேச சொல்லணும். எனக்கு அம்மா அப்பா கிட்ட பேசுகிற அளவு தைரியம் இல்லை அண்ணி. ப்ளீஸ் அண்ணி.
பிரியா, அதெல்லாம் ஓகேம்மா. இது நீயே உங்கள் அண்ணா கிட்ட சொல்லலாமே. நீ உங்கள் அண்ணா கிட்டலாம் ஜாலியாக தானே பேசுவ. அது இல்லாமல் நீ எல்லாத்தையும் போல்டாக ஹேண்டில் பண்ணுற பொண்ணு. நீயே இது உங்கள் அண்ணா கிட்ட சொல்லலாமேம்மா.
நான் சொல்லலாம் தான் அண்ணி நினச்சேன். ஆனால் என்னமோ தெரியலை, இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் என்னால் பேசவே முடியல அண்ணி. ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது, தயக்கமாகவும் இருக்குது. எல்லாம் ஒத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியலல்ல. அதனால தான் எனக்கு தெரியும் அண்ணி நீங்கள் கண்டிப்பாக ஒத்துப்பீங்கன்னு. அதனால தான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்கிறேன். ப்ளீஸ் அண்ணி, நீங்களே அண்ணா கிட்ட சொல்கிறீங்களா?
ஓ ம் சரி, அந்த பையனை பற்றி சொல்லு.
அண்ணி அவர் பேர் சந்தோஷ். உங்களுக்கும் அவரை தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதே ஊர் தான் அண்ணி.
என்ன பிரியா சொல்கிற? எனக்கு தெரியுமா? அதுவும் இதே ஊருன்னு சொல்கிற. உனக்கு எப்படி இந்த ஊர்லலாம் ஆளுங்க தெரியும்? நீ இப்போ வந்தே கொஞ்ச நாள் தானே ஆச்சு.
அண்ணி எனக்கும் ஃபஸ்ட்டு இந்த ஊரான்னு அவர் தெரியாது. அவரும் நானும் ஒர்க் பண்ணோம். நான் எதர்ச்சியாக இங்கே அவரை ஒரு நாள் லக்ஷ்மி அக்கா வீட்டில் பார்த்தேன். அப்போ தான் அண்ணி தெரியும் அவர் இதே ஊருன்னு. இது நான் அப்போவே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் சாரி அண்ணி.
லக்ஷ்மி அக்கா வீட்டில் பார்த்தேன்னா அங்கே ஒரு பையன் இருக்கான். ஆனால் அவன் பேர் அர்ஜுன் இல்லை?
ஆமாம் அண்ணி, அர்ஜுன் அண்ணா இல்லை, அர்ஜுன் அண்ணாவோட ஃப்ரெண்டு தான் அவர்.
ஓ ஓகே ஓகே. அப்போது இதுக்காக தான் நீ இந்த ஊர்லேயே வந்து ஒர்க் பண்ணுறேன்னு அவ்வளோ பேசுனியா? இப்போ தானே தெரியுது எனக்கு.
அண்ணி அப்படிலாம் இல்லை, அதுவும் ஒரு காரணம், உங்கள் கூடயும் இருக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு காரணம். நீங்கள் அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க அண்ணி. எனக்கு அந்த காரணமும் இருந்தது, உங்கள் கூட இருக்கணும்னு ஒரு காரணம் இருந்தது.
ம் சரி சரி பிரியா, நான் அண்ணா கிட்ட பேசுகிறேன். ஆனால் இன்றைக்கே உடனே பேச முடியாது. அவர் மூடு எப்படி இருக்குன்னு பார்த்து நான் பேசி சொல்கிறேன், சரியா? நீ அவசரப்பட மாட்டல்ல?
ஐயோ, எனக்கு எந்த அவசரமும் இல்லை அண்ணி. எனக்கு வந்து யார்கிட்டயாச்சும் வீட்டில் சொல்லணும்னு தோணுது, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் பேசிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கா அண்ணி. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வெயிட் பண்ணுவேன்.
ஓகே ஓகே பிரியா, நான் பார்த்துக்கிறேன். நீ எதுவும் கவலைப்படாத, சரியா?
ம் thanks அண்ணி.
சரி அதை விடு. ஆமாம், தம்பி எந்திரிச்சிட்டானா? பாத்தியா என்ன அவனை?
அண்ணி, அவனாவது இப்போ எந்திரிக்கிறதாவது? உள்ளே போய் பார்த்துட்டு தான் வந்தேன். நல்லா குப்புறடிச்சு தூங்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிக்க இன்னும் எப்படி ஒரு ஒன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன் அண்ணி. அவன் எந்திரிக்கிற டைமா என்ன? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தானே எந்திரிப்பான்.
ஆமாம் பிரியா, நைட்டு ஃபுல்லாக இரும்பிட்டே இருந்தானா, அதனால் டானிக் கொடுத்து படுக்க வச்சேன். அதான் நல்லா தூங்குறான் போல. சரி சரி தூங்கட்டும். சரிம்மா, நீ போய் ஒர்க்கை பாரு போ.
ஆ சரிங்க அண்ணி. அக்கா வேற என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் என்ன பண்ணுறது? அவகிட்ட எப்படி நான் பேசுறது? மாமா, இந்தாங்க மாமா தண்ணி.
லக்ஷ்மி, அனு என்னம்மா பண்றா? ஏதாச்சும் சாப்பிட்டாளா இல்லையா?
பாவம் மாமா, அந்த புள்ள ரூமை விட்டு வெளியவே வரமாட்டேன்றா, அழுதுகிட்டே இருக்கா. நேற்று அழ ஆரம்பிச்சவ இன்னும் அழுகை நிறுத்தலை மாமா. வேலைக்கு கூட இன்னைக்கு போகல, நான் லீவ் போடுறேன்னு உள்ளேயே உட்காந்துருக்கா மாமா. எனக்கு அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியலை.
இந்த வசந்தி எது பேசினாலா இல்லையா அவகிட்ட?
நீங்கள் வேற மாமா, வசந்தி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கா, அவ ஒரு பக்கம் புலம்பிட்டே இருக்கா மாமா. நான் என் தங்கச்சி இப்படியாக்கா வளர்த்தேன், அவகிட்ட எப்படி சொல்லி சொல்லி வளர்த்தேன், அவள் என் பேச்சு கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டாளேக்கா, அவளுக்கு நான் முக்கியமாக இல்லை இல்லைக்கா, அதனால தானே அவள் என்னை இப்படி பண்ணிட்டா அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கா மாமா. இதில் அத்தை வேற அப்பப்போ வரப்பெல்லாம் அவளை குத்தி குத்தி காமிச்சு திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவளால் முடியல மாமா. அவள் இப்போதைக்கு அவகிட்டலாம் பேச மாட்டா.
ஆமாம்மா, நானும் காலையில் செந்தில் கிட்ட கேட்டேன். அவனும் அதே தான் சொன்னான். ராத்திரி ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்திருக்கா வசந்தி, தூங்கவே இல்லையாமா. பாவம், அதை நினச்சி அவனும் ஒரு பக்கம் டென்ஷன் ஆனான். என்னதான் பண்ணுறது சொல்லு, சின்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டாங்க. இதில் ஏன் இவ்வளோ யோசிச்சு இவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னே தெரியல போ. வீட்டில் அம்மாவும் இதை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. அந்த புள்ள என்ன பண்ணும் பாவம்? வசந்தியை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருந்தா என்ன போய் நடக்க போகுது? ஏன் தான் இந்த அம்மா இப்படி பண்ணுறாங்களோ எனக்கு புரியலம்மா.
ஆமாம் மாமா, எப்பயுமே நம்ம வீடு கலகலன்னு இருக்கும் தெரியுமா? இப்போ இந்த ரெண்டு நாளாக சுத்தமாக சிரிப்பு சத்தமே இல்லாமல் ஒரே அழுகையும் கவலையுமா இருக்கு மாமா. இந்த அர்ஜுன் வேற என்ன பண்ணுறானோ தெரியல. நான் போய் அவனை பார்க்க கூட இல்லை. அவனும் ரூமை விட்டு வெளியே வந்த மாதிரியே தெரியல மாமா.
லக்ஷ்மி, ஒன்று பண்ணு, நீ போய் அனு கிட்ட பேசி சமாதானப்படுத்தி அவளை சாப்பிட கூட்டிட்டு வா. நான் போய் அர்ஜுன் கிட்ட பேசுகிறேன், சரியா?
ம் சரிங்க மாமா.
அனு வாங்கக்கா. அனு, இன்னும் எவ்வளோ நேரமா இப்படியே அழுதுகிட்டே இருப்ப? வயிற்றுக்கு கொஞ்சமாச்சும் சாப்பிடணும்னு உனக்கு தோணுதா இல்லையா? எந்திரிச்சு வா, சாப்பிட்லாம். அக்கா எனக்கு பசிக்கலக்கா, நீங்கள் போய் சாப்பிடுங்கக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு பசிக்கல. அனு, நான் சொன்ன கேப்பியா மாட்டியா? இப்போ எந்திரிச்சு வரியா இல்லையா? சாப்பிடாம இப்படி உடம்ப கெடுத்துக்கிட்டா மட்டும் நடந்த பிரச்சனைலாம் இல்லாமல் ஆயிடுமா? உங்கள் அக்கா வந்து எங்க உங்ககிட்ட நார்மலாக பேசிடுவான்னு நினைக்கிறியா? எந்திரிச்சு வா, போய் சாப்பிட்லாம். அக்கா, என் அக்கா என்கிட்ட பேசவே மாட்டாளாக்கா. எனக்கு அதுதான்க்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளை எப்படிக்கா நான் சமாதானப்படுத்துறது? என்கிட்ட பேசாமே இருந்துட்டானா நான் என்னக்கா பண்ணுறது? வசந்தி எப்படி உன் கூட பேசாமல் இருப்பா? கொஞ்ச நாள் அவளுக்கும் கோவம் இருக்க தான் அனு செய்யும். அவள் வேணா உன்னோட அக்கா, அவளுக்கு கோவப்படுறதுக்கு உரிமை இருக்குது தானே? அவள் உன் மேலே கோவப்படுவா. கொஞ்ச நாள் அவளுக்கு கோவம் தணிகிற வரையும் நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும். அவளுக்கும் கோவம்லாம் போகும், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எந்திரிச்சு வா. நீ தான் அவளை அப்பப்போ பேசி பேசி அவளை சமாதானப்படுத்தணும். அவள் கோவமாக இருக்கான்னு நீயும் அவகிட்ட பேசாமையே இருந்தால் எப்படிம்மா சமாதானமாவா? எந்திரிச்சு வா, வந்து சாப்பிடு. அக்கா. அனு, நானும் பொறுமையாக சொல்கிறேன், கேட்க மாட்டியா? இப்போ எந்திரிச்சு வர போறியா இல்லையா? நானும் கோவமாக பேசணுமா உன்கிட்ட? எந்திரிச்சு வா. ம் சரிக்கா, நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன். ம் சீக்கிரம் வா.
அர்ஜுன்.
ஆ வாங்கண்ணா.
என்னப்பா நேத்திருந்து ரூம்லே இருக்க, வெளியவே வர மாட்டேன்ற? வந்து சாப்பிடு அர்ஜுன், வெளியே வா.
அண்ணா எனக்கு பசிக்கலண்ணா.
அர்ஜுன், நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும் அர்ஜுன். அதுக்காக அந்த கோபத்தை நீ வந்து சாப்பாட்டில் காட்டக்கூடாது. எந்திரிச்சு வந்து சாப்பிடு.
அண்ணா எனக்கு எதுவும் கோவம்லாம் இல்லைண்ணா, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கு.
அதுதான் அர்ஜுன், உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே. இப்போ நீ எதுக்குப்பா வருத்தப்பட்டுட்டு இருக்க? அம்மா பேசுனதெல்லாம் யோசிக்காத. கண்டிப்பாக இந்த அண்ணா வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், சரியா? யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் அர்ஜுன் வாழ போகிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் நான் அமைச்சு கொடுப்பேன். நீ அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்காதப்பா.
இல்லைண்ணா, அது என்னதான் இருந்தாலும் பாவம் நானும் அவளை நான் தானே வற்புறுத்தி எனக்கு பிடிச்சிருக்குன்னு லவ் பண்ண வச்சேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதானா தோணுது. வீட்டில் இவ்வளோ சண்டை வரும், இவ்வளோ பிரச்சனை வரும் நான் யோசிக்கலண்ணா. ஒரே வீட்டில் இருக்கனால எல்லாரையும் ஈஸியாக சம்மதிக்க வச்சிடலாம் தானே நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் அம்மா இவ்வளோ கோவப்படுறாங்க, அண்ணி பாவம் அணுவை அடிச்சிட்டாங்க. எனக்கு அதெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா.
இங்கே பாரு அர்ஜுன், உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, அவ்வளோதானே. வீட்டில் கண்டிப்பாக சண்டை வரதான் அர்ஜுன் செய்யும். ஏன்னா அனு வந்து உங்கள் அண்ணியோட தங்கச்சி அப்படிங்கிறப்பயே சண்டை வராதா? நீயே சொல்லு. அவன் த அண்ணி எதுக்கு அடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசு கேட்கல, அதனால் அடிச்சிட்டாங்க. நீ இதெல்லாம் எதையும் யோசிச்சுட்டு இருக்காத அர்ஜுன், சரியா? எந்திரிச்சு வாப்பா.
ஆ சரிங்கண்ணா, நீங்கள் போங்க, நான் வரேன்.